வணக்கம். என் பெயர் ராதாதேவி. நான் சென்னையில் இருக்கேன். ALP லக்ன பத்ததி இந்த பெயர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்ற பெயர் எனக்கு ஃபஸ்ட் டைம் கேட்டிருக்கேன். அக்ஷயம்ன்ற பெயர் கேட்டாவே ஏதோ நமக்கு திரும்ப திரும்ப எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற அந்த வார்த்தை என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதோட யூடியூப்பில் பிஹைண்ட் வுட்ஸ் ப்ரோக்ராமில் ஐயா பேசினது கேட்டிருந்தேன். அதில் லக்னம் வளரும் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஸோ அதை நோக்கி நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அங்கே டீச்சர்ஸ்லாம் ரூல்ஸ் ஒரு 1 2 3 ஒரு 3 ரூல் தான் சொன்னாங்க. டே 1 கிளாஸ்லேயே அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, சந்தேகம், எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு டவுட், இந்த 2 வார்த்தைகளையும் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான அர்த்தம் அப்போ எனக்கு புரியல. சந்தேகம்ன்றது இல்லவே இல்லை, நெகட்டிவ் வேர்ட்ஸை நம்ம பேசக்கூடாது, பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் இது என்னுடைய கேள்வி, இதுக்கான தேடல் தான் எனக்கு வேணும் அப்படின்னு அந்த நோக்கத்தில் தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம உணரணும், உணர்த்தணும். இந்த 2 வார்த்தைகளும் பயன்படுத்தி அவங்க எடுத்த மொதல் கிளாஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. பேசிக் கிளாஸை பற்றி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. அவங்க சொன்ன ரூல்ஸ் படி பார்க்கும்போது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்றது என்னால் உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணோம். அட்வான்ஸ் கிளாஸ் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. அவ்வளோ அருமையாக டீச்சர்ஸ் வந்து அதில் இருக்கிற விஷயத்த அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த கிளாஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணி, 4:30 மணி பிரம்ம முகூர்த்த காலத்தில் இவங்க வச்சது எனக்கு ரொம்ப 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 அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அந்த டைமிங் கூட ஏர்லி மார்னிங் நம்ம பண்ணும்போது ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், ஒரு தெய்வீகமான ஒரு விஷயமா இருக்கும். நல்ல ஒரு விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி ஒரு புது விஷயம் கற்றுக்கிறோம். இதில் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் பண்ணுறது வந்து அழகான ஒரு பாதையில் நம்ம போகிறோன்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்குள்ளே வந்தது. அடுத்தது நான் உங்கள்கிட்ட என்ன விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, சாஃப்ட்வேர். இவங்க சார் கண்டுபிடிச்ச சாஃப்ட்வேர் இருக்கு பார்த்தீங்களா? எங்கள் பாட்டி எங்கள் சின்ன வயசுல சொல்லுவாங்க, உள்ளங்கையிலேயே வைகுண்டத்தை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அந்த அர்த்தம் புரியல. இப்போ பார்த்தா தெரியுதுங்க. இந்த சாஃப்ட்வேர் பார்த்தா எல்லா விஷயமும் நமக்கு அதுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பாரம்பரியமும் புரியுது, இப்போ இருக்கிற நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் அதில் பார்த்தா என்னால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. காரண காரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து என்னால் உணர முடிந்தது.
இது நான் இந்த கிளாஸ் கவனிக்கும்போது நாங்கள் நிறைய பேர் வந்து எங்களோட ஃப்யூச்சரை பற்றி ஆர்வமாக கேட்போம். அதுக்கு அவங்க ஒரே வார்த்தை சொல்லியிருந்தாங்க, ஃப்யூச்சரை பற்றி எந்த ஒரு கேள்வியும் இப்பொழுதைக்கு கேட்க வேண்டாம், நீங்கள் பாஸ்ட்டை பற்றி ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, ஃப்யூச்சர் நீங்களே டிசைட் பண்ணுவீங்க, நீங்களே அது வந்து உணர்வீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுவே எனக்கு ஒரு கேள்வியாகவே இருந்தது, அது எப்படி முடியும் அப்படின்னு. ஆனால் இந்த கிளாஸ் முடியும் போது எனக்கு புரிஞ்சது, கன்ஃபார்மாக என்னுடைய அடுத்த காலகட்டம் எப்படி நடக்கும், அதுக்கு நான் எப்படி இருக்கணும், இது ஒரு கைட் மாதிரி, ஒரு என்ன சொல்கிறது, கூகுள் மேப் ஓட நம்ம ஒரு பிரயாணம் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு நம்மளை டெஸ்டினேஷனுக்கு கூட்டிகிட்டு போகுதோ, நமக்கு இந்த படிப்பு அந்த அளவுக்கு கூட்டிகிட்டு போகுது. அதனால அனைவரும் ALPயை பற்றி புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும் அப்படின்ற என்னுடைய ஆசையை உங்கள் முன்ன வச்சு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய குருமாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய கோச் உமா மகேஷ் அவர்களுக்கும், எங்களுடைய டீச்சர் உமா வெங்கடேஷ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.